வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மாண்புமிகு தமிழக முன்னாள் முதல்வர் தமிழக மக்களின் நலனுக்காகவே தனது வாழ்வை அர்ப்பணித்த அற்புத தலைவி புரட்சி தலைவி செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா திருவள்ளூர் மாவட்டம் பொதட்டூர்பேட்டை பேரூராட்சியில் பேரூர் நகர கழக செயலாளர் பேரூராட்சி மன்ற தலைவர் அண்ணன் திரு ஏ ஜி ரவிச்சந்திரன் அவர்களின் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் மிக சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. முன்னதாக அதிமுக நிறுவன தலைவர் தமிழக முன்னாள் முதல்வர் பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவை பொதட்டூர்பேட்டை பேரூராட்சி கழகத்தின் சார்பாக மிக சிறப்பான முறையிலே இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கி மற்றும் வருகின்ற இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது. மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு பயன்பெறுகின்ற வகையிலே நலத்திட்ட உதவிகளை வழங்கியும் இந்த பிறந்தநாளை புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாளை மிக சிறப்பாக கொண்டாட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்பது என்பதை என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.